கோமதி இருக்க இருக்க ஆத்திரமா வருது. மறுபடியும் தங்கமயில் ரூமுக்கு போறாங்க. தங்கமயிலோட தோலை புடிச்சு உலுக்கிக்கிட்டே, ஏண்டி ஆள் இவ்வளவு வளர்ந்திருக்கியே, உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? உன்னெல்லாம் பெத்த பொண்ணு மாதிரி தானடி நினைச்சு பழகுனேன், மாமியார் மாதிரியா உன் கூட பழகுனேன், இப்படி உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிருக்கியே. தங்கமயில் உடனே, அத்தை இல்லத்தே அது வந்து அப்படின்னு இழுக்கும் போது கோமதி தங்கமயில் கன்னத்துல பலார்னு ஒண்ணு விடுறாங்க. வாய் மூடுறி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இன்னமும் வேஷம் போட்டு நடிக்கலான்னு பாக்குறியா? உன்னோட பேச்சு கேட்டு என்னோட மகனையே நான் நம்பாம போயிட்டேன். உன்னெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சிருக்கலாமா? இந்த பக்கம் பாண்டியன் மாணிக்கத்துக்கு போன் போட்டு பாக்கியத்தையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர சொல்லிடுறாரு. மாணிக்கமும் பாக்கியமும் வீட்டுக்கு வந்த உடனே பாண்டியன் தங்கமயில் முகத்தை பாத்துக்கிட்டு கேக்குறாரு, ஏமா தங்கமயிலு, உன் முகத்தை கூட என்னால பார்க்க முடியல, அப்புறம் எப்படிமா உன் பேரை சொல்லி கூப்பிட முடியும்? ஆமா, இம்பிடித்தான் பொய் சொல்லிருக்கீங்களா, இன்னும் வேற என்னமாவது சொல்லிருக்கீங்களா? தங்கமயிலும் பயந்துகிட்டே ராஜிய பாக்குறாங்க. ராஜியும் என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. கோமதி கத்துறாங்க, ஏய் அவர் கேட்டது உனக்கு காதுல விழுகலையாடி? சரவணன் வர்றாரு இப்போ. அவ எப்படிமா சொல்லுவா? அவ என்னால இவ்வளவுதாம்மா கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு, இன்னும் அதிகமா செஞ்சிருப்பாங்கம்மா. இது மட்டுமா பண்ணாக? அந்த ஆளு அதான் இவளோட அப்பா, அந்த ஆள் பண்ண காரியத்தை சொன்னா அப்பா காதுல அதை கேட்டா அவர் கொதிச்சு போயிருவாருமா. பாண்டியன் சரவணனை பாக்குறாரு. டேய் என்னடா சொல்ற? இதுக்கு மேல மேற்கொண்டு என்னால மறைக்க முடியாது, நான் அதையும் சொல்லிடுறேன். நீங்க உசுருக்கு உசுரா நினைச்சுக்கிட்டு இருக்க கடையிலே கை வச்சுட்டாருப்பா. பாண்டியனுக்கு அப்படியே முகமெல்லாம் செவக்குது. கடையில இருந்த பொருளையும் மூட்டை மூட்டையா அள்ளிட்டு போயிருக்காரு. கடை பணத்திலையும் கை வச்சிருக்காரு. இந்த விஷயம் இவளுக்கு நல்லா தெரியும். எவ்வளவோ படிச்சு படிச்சு சொன்னேன், உங்க அப்பா கடைக்கு வரக்கூடாது, நீ சொல்லி நிப்பாட்டு அப்படின்னு. எல்லாம் இந்த ஆளோட புத்தி தெரிஞ்சுதான் நான் வரக்கூடாதுன்னு சொன்னேன். எங்க இந்த ஆளோட திருட்டுத்தனத்தை நான் கண்டுபிடிச்சிருவோன்னு நினைச்சு உங்ககிட்ட அதையும் இதையும் சொல்லி ஏமாத்தி இவளும் கடையில வேலை பாக்குறோன்னு வந்துட்டா. ஏன்னா அப்பா திருடுறத யாருக்கு தெரியாம மறைக்கணும்ல, அதுக்காகத்தான் இவ கடைக்கு வந்து வேலை செய்யறோன்னு நடிச்சவ. இவ இருக்கும் போதே இவங்க அப்பன் எனக்கு தெரிஞ்ச 1100 ரூபாய் திருடினாரு. இன்னமும் எம்பிட்டு திருடி இருக்காருன்னு தெரியாது. நீங்க கணக்கு பாருங்கப்பா, நல்லா தெரியும். இந்த ஆளு திருடுனதெல்லாம் பாதிதான்ப்பா, ஆனா கடையில உட்கார்ந்து தின்றேன் பாருங்க, அது இந்த ஆளு தூக்கிட்டு போன 4 மூட்டையை விட அதிகமா இருக்கும். பிஸ்கட்னா சுடருக்கு பிடிக்கும், முந்திரினா பாக்கியத்துக்கு பிடிக்கும், பிஸ்தாவா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ரக ரகமா எடுத்துட்டு போவேன். அதுவும் விலை வசதியான பொருளா. கணக்கு எழுதி வையான்னு சொன்னா கணக்கெல்லாம் எழுதக்கூடாது, அதெல்லாம் வீட்டுக்கு எடுக்கிற பொருள் தானே அப்படின்னு ரொம்ப ஜம்பமா பேசுவான். என்னமோ இவன் விட்டு கடை மாதிரியும் இதுல இவனுக்கு கணக்கே இல்லாம குடுக்கறது மாதிரியும். பாண்டியன் போன் பண்ணி சுடர்கிட்ட, உங்க வீட்டுல இருக்க ஜாமான எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வா எங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. தங்கமயிலு, மாமா வேண்டாம் மாமா, என் தங்கச்சி பாவம். என்னம்மா பாவம் அப்படின்னா இந்த குடும்பத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டா பரவாயில்லையா? சரவணன் பாத்திருக்கான் கண்ணால, எத்தனையோ தடவை உன்கிட்ட சொல்லியிருக்கிறான். அப்படி இருந்தும் நீ உங்க அப்பா திருடுறது எல்லாத்தையும் நீ பாத்துக்கிட்டு சும்மாவே இருந்திருக்கிற. இப்பெல்லாம் அவன் தெளிவா என்கிட்ட சொல்றான், டேய் சரவணா ஒன்ன சொல்லணும்டா, இது நம்ம கடை, நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் அந்த கடையில இருந்து பொருள் எடுக்கணும் அப்படிங்கிற தன்மை கூட தெரியலையாக்கும். மாமனாராச்சேன்னு நினைச்சு நீ பயந்துட்டே இருந்துட்டியா? ஏன்டா என்கிட்ட அப்பவே சொல்லல? சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் அப்பவே சொல்லியிருந்தா இந்த ஆள் அப்பவே அடிச்சு துரத்தி இருக்கலாம்ல. கடைக்குள்ள நுழையவே விட்டுருக்க மாட்டேன். நம்ம வீட்டு கடைடா, கடையில வேலை செய்யறோம், அதுக்கு சம்பளம் கொடுங்க சம்பந்தின்னு தானே வந்து நின்னாங்க. அப்ப இந்த ஆள் கடையில வேலை செய்யற ஒரு ஆள் தானே, என்ன இந்த ஆளுக்கு உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்கு? பொருளை மட்டும்தான் எடுத்தாங்களா, வேற எதுவும் எடுத்தாங்களா? இல்லப்பா, பணமும் அப்பப்ப திருடிட்டாங்க. ஒரு தடவை 1100 ரூபாய் காணான்னு பழனி மாமா கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்களே, அந்த பணத்தை கூட இந்த ஆளு தான் எடுத்தாரு. அது தங்கமயிலுக்கும் தெரியும். நான் சொல்றேன், ஆனா தங்கமயிலு மறுத்து பேசி அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டா. ஏன் இந்த ஆள் பணத்தை திருடுறாருன்னு சொன்ன பிறகுதான் தங்கமயில் நம்ம கடைக்கு வேலைக்கு வர்றேனே புடிவாதமா வந்தா. எதையுமே உங்கள்கிட்ட தெளிவா எடுத்து சொல்ல முடியலப்பா, சந்தர்ப்ப சூழ்நிலை மறைமுகமா மறைச்சு மறைச்சு நானும் சொல்லி பார்த்தேன், தாங்க முடியல. தங்கமயிலோட டிராமாவும் அதிகமாயிடுச்சு, அவங்க அப்பா நடத்தின திருட்டும் அதிகமாயிடுச்சு. கடையில இந்த பொருள் எடுக்கிறது, பணத்தை திருடுறது, வர்ற கஸ்டமர்ஸ் கிட்ட வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்குது, அவங்களுக்கு இனாமா 10 ரூபா விட்டு கொடுக்கறது. யார் அப்பன் விட்டு கடையில யாரா இனாமா கொடுக்கறதுக்கு? இந்த ஆளோட கடையா இல்ல இந்த ஆள் அப்பன் விட்டு கடையா? ஏன்டா நீ அதெல்லாம் கேட்கல? அந்த 10 ரூபாய்க்கு தானடா லோ லோ லோன்னு அலைஞ்சுக்கிட்டு தெரியுறோம் நம்ம. அப்படின்னா இந்த ஆள் கடைக்கு வேலைக்கு வந்ததுல இருந்து நம்ம கடையில நஷ்டம் தான் போகுது இல்ல அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. டேய், எத்தனையோ போய் சொன்னாங்கன்னு அதெல்லாம் கூட ஒரு கணம் மன்னிக்கலாமான்னு யோசிக்கலாம். ஆனா என் கடை எனக்கு உசுருடா, அது எனக்கு சாமி மாதிரி, சோறு போட்ட சாமிடா அது. அந்த கடையில இருந்து பணத்தை திருடுறான், பொருளை திருடுறான்னா கண்டிப்பா மன்னிக்க மாட்டேன்டா, அடிச்சு வெளியில பத்தி விட்டுருவேன் அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. சுடரும் அங்க இருக்க ஜாமான்கள் எல்லாம் பாதிய ஒரு பாக்ஸ்ல போட்டு அப்படியே தூக்கிட்டு வராங்க. என்னடா இவ்வளவுதானா? இல்லப்பா, அது 2-3 பாக்ஸ் போச்சு, வந்திருக்கது அரைப்போட்டி தானப்பா வந்திருக்குது ஜாமான்க. சம்மந்தி என்ன சம்மந்தி இப்படிலாம் செய்றீங்க? வீட்டுக்கு எடுத்துட்டு போன பொருட்கள்லாம் பாதி புழங்கி தீந்து போயிடுச்சுல்ல. ஆமையா தீந்து போயிடும்ல, ஊரா விட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையேன்னு என் வீட்டு கடை ஜாமான் எடுத்துட்டு நீ சொகுசா தின்னுட்டு உட்கார்ந்து இருந்திருக்க. இதுல ஜம்பமா சம்பளத்துல கழிச்சிருவீங்கல்லன்னு வேற பேசியிருக்க என் மயன்ட்ட. என்ன திமிரு உனக்கு? அத நீ எப்பவாவது என் கிட்ட சொன்னியா?
அது என்னையா உரிமை உனக்கு? சம்மந்தி கடையில வந்து வேலைக்கு வந்திருக்கமே, நம்ம சம்மந்தி அடுத்த கடையில போய் அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைச்சு வேலை போட்டு கொடுத்தா எனக்கே ஆப்பு வைக்கலான்னு பாத்துட்டீங்களா நீங்க? உங்களை எல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. டேய் சரவணா, போலீஸ்க்கு கால் பண்ண. என் கடையில இருந்து எம்புட்டு பணம் காணாம போச்சு, எல்லாத்தையும் இந்த ஆள் கொடுத்து ஆகணும். நம்ம குடும்பத்துக்கு பொண்ணு கட்டி கொடுக்கறோம்னு சொல்லி குடும்பத்தையே ஏமாத்துனாங்க, அது பத்தாதுன்னு என் கடையில இருந்து பணத்தை வேற திருடி இருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே சரவணனும் போலீஸ்க்கு கால் பண்றாங்க. தங்கமயிலு, வேணாமாமா வேணாமாமா, இந்த ஒரு தடவை எங்க அப்பாவை எனக்காக மன்னிச்சிருங்க அப்படின்னு கெஞ்சும் போது, என்ன உனக்காக நான் உன்னையவே மன்னிக்க மாட்டேன், இதுல உனக்காக உங்க அப்பாவை வேற நான் மன்னிக்கணுமா? கொஞ்சம் நஞ்சமாவா ஏமாத்திருக்கீங்க? ஏமா தங்கமயிலு, உன்னை கல்யாணம் பண்ண ஒரே காரணத்துக்காக என் பையன் பட்ட கஷ்டம் எல்லாம் போதுமா? இனிமேலும் உன்னை என் வீட்டுல வச்சுக்கிட்டு என் புள்ளைய நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். இந்தா செந்திலும் கதிரும் அவன் அவனுக்கு விருப்பப்பட்ட பொண்ணை கட்டிக்கிட்டானுங்க, அவங்க அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கு. நான் பார்த்து வச்ச பொண்ணு இதே அடுத்த பையனா இருந்தா என்னப்பா நீ பார்த்து வச்ச பொண்ணும் லட்சணமோ பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு என் முகத்துல கரிய பூசுற மாதிரி என் கிட்ட கேட்டிருப்பாங்க. என் புள்ள நல்ல புள்ள, பாவம் அப்ராணின்றதுனால என் கிட்ட எதிர்த்து பேச பயந்துகிட்டு ஒன்ன தலையில கட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டிருக்கான். அதுதான் பத்தாதுன்னு அவன் மேல எவ்வளவு குறை, பொறாம புடிச்சவன், சந்தேகப்படுறவன், அடுத்த பொண்ணு பின்னாடி சுத்துறவன், என்னென்ன போய் சொல்லிருக்க நீ? நீ எல்லாம் ஒரு பொண்ணா நீயே? இனிமேலும் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு உனக்கு லாய்க்கு கிடையாது. இருந்தா நீ என்ன பொய் சொல்லுவ, என்னத்தை திருடுவன்னு மனசு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். கண்ணு உன்னை நீ திருடுறியா திருடுறியான்னு பாத்துக்கிட்டே இருக்கும். இந்த வீட்டுல இனிமே நீ இருக்க வேண்டாம், நீ கிளம்பு அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. போலீஸும் வந்த உடனேயே பாண்டியன், இவர் என் கடையில திருடி இருக்கார் சார், இவங்க கிட்ட இருந்து நாங்க என் பையனுக்காக பொண்ணு எடுத்தோம், இவங்க வீட்டுல என் மகனுக்காக பொண்ணு எடுத்தோம், பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்க. படிக்காத பொண்ணு, என் பையனை விட மூத்த பொண்ணு, எங்க கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காங்க. இன்னும் என்னென்ன பொய் சொல்லிருக்காங்கன்னு தெரியல சார் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாங்க. தங்கமயிலோட அப்பாவும் முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு. தங்கமயில் அப்பாவை கைது பண்ணி போலீஸ் இழுத்துட்டு போறாங்க. தங்கமயில அவங்க அப்பாவை பின்னாடியே ஓடி போய் அழுதுகிட்டே நிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.